Hello everyone, welcome to our channel SSJS VLOGS. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட் ரைஸு, சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் நான் என்னென்னா, மீன் வந்து தேங்காய் பாறை 1 kg வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 3 தக்காளி 3 வெங்காயம், இதை ரெண்டையும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது தாளிக்கிறதுக்கு என்னென்னா, இப்போ 2 வெங்காயம் பொடுசாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பூண்டை தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து இப்போ 3 வெங்காயமும் அந்த தக்காளி 3 தக்காளியையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலாவையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து நம்ம சால்னாவுடைய டேஸ்ட்டே. இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து 2.5 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, திக்னஸ்க்கு வேணுமோ அவ்வளோதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம மிக்சியில் நம்ம நல்லா அரைச்ச பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு லெமன், இது ஆரஞ்சு பழம் சைஸில் நம்ம வந்து புளி வந்து எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு அளவுக்காக சொல்கிறேன். அதையும் நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அது தாளிக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு சட்டியை வச்சு அதில் வந்து நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து வெந்தயத்தை போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துக்குவோம் நம்ம. இப்போ நான் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன்ல, அதையும் நம்ம இதில் போட்டுக்குவோம். நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கின பிறகு பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பூண்டையும் அதில் போட்டுருவோம். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். அந்த பூண்டு தட்டி போட்டாலே அது சால்னா அவ்வளோ வாசமாக இருக்கும் வதக்கையிலே. இப்போ இந்த மிளகாத்தூளை வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். இது போட்டால் மீன் சால்னா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரெட் ரைஸாக இருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ போட்ட பிறகு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த மசாலாவை அப்படியே அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த சால்னா வச்சு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா அது வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் அதில் ஊற்றி நல்லா இது பண்ணிக்குவோம். இப்போ வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு தண்ணி, இந்த மசாலா எவ்வளோ இது வேணுமோ நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து கணக்கு பண்ணி ஊற்றிக்கிங்க புளிப்பு. இப்போ கருவேப்பிலையும் போட்டுருங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்ருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ கொதித்த பிறகு நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதிலே காய் எதுவும் போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் கத்திரிக்காய் போடலாம், மாங்காய் போட்டுக்கலாம், எந்த இதுன்னு வேணாலும் போட்டுக்கலாம்.
நல்லாயிருக்கும். நீங்கள் காயெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சால்னா. நான் மாங்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன். மாங்காய் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு, அரை வேக்காடா. இப்போ வந்து நம்ம மீனை வந்து அதில் போட்டுக்கலாம். மீன் போட்டுட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக அப்படியே இது பண்ணால் போதும். இல்லைன்னா சட்டியை தூக்கி லைட்டாக அப்படியே ஓரளவுக்கு அப்படியே சுற்றுனா போதும். இப்போ பாருங்கள், அப்படியே சிம்லேயே போட்டிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும், நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு மீன் சால்னா. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். இப்போ மீன் சால்னா ரெடி. இது ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, தோசைக்கு, இட்லிக்கு செம்மையாக இருக்கும். இன்ஷால்லா செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.